போர்க்காலத்தில் வந்து உயிரிழப்பு இருந்தது. இன்றைக்கு உயிரிழப்பு பெரிய அளவில் இல்லை. ஆனால் உயிரை நடத்த முடியாது, கொண்டு நடத்த முடியாத அளவுக்கு நெருக்கடி இருக்கு.
தேர்தல் தொடர்பான செய்திகளுக்காக நம்ம இலங்கைக்கு போயிருந்தப்போ கொழும்புல நம்மோட பேசின ஒரு மூத்த பத்திரிகையாளர், போர் சூழல்ல இருந்து நிலைமை பெருசாக மாறலை, தமிழ் இளைஞர்கள் இன்றைக்கும் இலங்கையை விட்டு வெளியேறணும்னு தான் நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். இலங்கையில் தமிழினம் தொடர்ச்சியாக தங்கள் இடத்தை விட்டு வெளியேறதை பல 10 ஆண்டுகளாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். போர் சூழலில் பாதுகாப்பின்மை காரணமாக தமிழர்கள் இலங்கையிலிருந்து வெளியேறி பல்வேறு நாடுகளில் குடியேறினாங்க. இந்தியாவில் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் பல இலங்கை தமிழர்கள் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. 2009 இறுதிப் போர் முடிஞ்சு 15 வருஷம் கழித்த நிலையில் இப்போ வரைக்கும் இலங்கையை தங்களுடைய எதிர்காலத்துக்கான இடமாக தமிழ் இளைஞர்கள் கருதுறதில்லை. இன ரீதியான பிரச்சனை, பண ரீதியான பிரச்சனைன்னு எல்லா கோணங்கள்லையும் அணுகப்பட வேண்டிய ஒரு விவகாரமாக இது இருக்குது. நம்ம இலங்கையில் இருந்த நேரம், அதாவது தேர்தல் நடந்து கொண்டிருந்த நேரத்தில் இலங்கையுடைய யாழ்ப்பாணத்தில் பிறந்த கன்னட அரசியல்வாதியான விஜய் தணிகாச்சலம் அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் ஒரு பிரச்சனை தொடர்பாக பேசியிருந்தார். இலங்கையுடைய சுன்னகம் பகுதியில் ஒரு தமிழ் குடும்பத்தினர் தாக்கப்பட்ட விவகாரத்தை சொல்லி இலங்கையில் தமிழர்கள் மேலே இன்னும் மனித உரிமை மீறல்கள் நடக்குது அப்படின்னு குற்றம் சாட்டியிருந்தார். போர்க்காலத்தில் தமிழர்களுக்கு உயிர் நெருக்கடி இருந்துச்சு, ஆனால் இப்போது உயிரை நடத்த நெருக்கடி இருக்குது, இன்னும் தமிழர்கள் மேலே பயங்கரவாத தடுப்பு சட்டம் மாதிரியான கருப்பு சட்டங்கள் பயன்படுத்தப்படுதுன்னு குற்றம் சாட்டினார் அகில இலங்கை தமிழ் காங்கிரசினுடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம்.
நாங்கள் எல்லாரும் இலங்கையர்கள் என்று சொல்கிற கதை அந்த 75 வீதத்துக்கு வந்து ஒரு நோகாமல் அந்த 75 வீதத்துக்கு எல்லா முடிவுகளும் நம்ம எடுக்கிறதுக்கு விட்டு நடைமுறையில் வந்து ஒரு சிங்கள பௌத்தர்களுடைய நாடு நடத்துறதுக்கு எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாமல் கொண்டு போகிறதுக்கான ஒரு கோஷமாகத்தான் அந்த இலங்கையர்கள் என்று சொல்கிற விஷயம் இருக்குது. இப்போ இந்த இலங்கையர்கள் என்று சொன்ன இடத்துல வந்து பயங்கரவாத தடுப்பு சட்டத்துக்கு கீழே வந்து எங்களோட மக்கள் இப்போ வந்து கைது செய்யப்படுகிறோம். நேற்றும் வந்து 15 வருஷத்துக்கு மேலே ஒரு அரசியல் கைதி வந்து தண்டை வழக்குகளில் வந்து விடுதலை ஆகி வெளியில் வந்ததுக்கு பிறகு திரும்ப வந்து பயங்கரவாத தடுப்பு சட்டத்துக்கு கீழே அதே சம்பவங்களை வைத்து கைது செய்திருக்கிறான்.
இதை தாண்டி கடந்த சில ஆண்டுகளில் சிங்களர், தமிழர், இஸ்லாமியர்கள்னு வேறுபாடு இல்லாமல் மக்கள் இணைஞ்சு போராட்டங்களை முன்னெடுக்க காரணமாக இருந்த பொருளாதார காரணங்களும் இந்த இடப்பெயர்வுக்கு பின்னாடி இருக்கிறதா சொல்லப்படுது. கால் நூற்றாண்டுக்கும் மேலாக போரில் பாதிக்கப்பட்ட தமிழினம் போர் முடிஞ்ச உடனே இலங்கையினுடைய மற்ற பகுதிகளோட போட்டியிட வேண்டிய நிர்பந்தம் இருந்தது. பொருளாதார ரீதியில் இலங்கை தமிழர்கள் பின்தங்க இது ஒரு பெரிய காரணம் அப்படிங்கிறதையும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பதிவு பண்ணார். ஒட்டுமொத்த இலங்கை பொருளாதாரமும் மோசமாக இருக்கிற ஒரு சூழலில் தமிழர் பகுதிகளுடைய பொருளாதாரம் இலங்கையினுடைய மற்ற பகுதிகளை விட மோசமாக இருக்குன்னு சொல்கிறாரு இலங்கை பிரதமர் அலுவலக செயலகத்தில் வேலை பார்த்து இப்போ யாழ்ப்பாணத்தில் Sri Lanka பொதுஜன பெரமுனா சார்பில் போட்டியிட்ட கீதநாத் காசிலிங்கம்.
இங்கே இருக்க சாதாரண இளைஞருக்கு வந்து இருக்கக்கூடிய மாத சம்பளம் வந்து 15,000 30,000 மட்டும்தான். அது வந்து இந்தியன் காசில் பார்த்தீங்கன்னா 8,000 9,000 தான்.
அதனால் அவனுக்கு அந்த வேலையில் ஒரு பிடிப்பு இல்லை. இது வந்து பொருளாதார பிரச்சனை தான் பிரதான காரணம். எங்களோட அம்மா வந்து உழைக்கைக்கு வந்து 15,000 தான் அவங்க சம்பளம் எடுத்தாங்க 1990களில். இன்றைக்கு ஒரு கடையில் வேலை செய்கிற பொறுப்படியனோ ஒரு சின்ன சின்ன இது செய்கிறபடியாங்களோ அவங்களுக்கு சம்பளம் அதே அளவு தான், 25,000 30,000 தான் சம்பளம். அதை வச்சு என்ன செய்கிறது அவங்க? இங்கே இருக்க நாங்கள் மெட்ட மாவட்டங்களை போய் பாருங்க, மெட்ட மாவட்டத்துக்கு இளைஞர்கள் வந்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. அங்கே வந்து முதலீட்டாளர் உள்ளுக்க வந்திருக்கிறாங்க, பொருளாதாரம் மேம்படுத்தப்பட்டிருக்கு. எங்களுடைய மாகாணம் தான் இந்த இலங்கையிலேயே ஜிடிபியில் குறைஞ்ச மாகாணம்.
யுத்த காலங்களில் வெளிநாடுகளுக்கு போனவங்க மூலமாக அங்கே உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கிது, அங்கே இருக்கிற தமிழர்கள் வசதியாக வாழ்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட ஈழ தமிழ் இளைஞர்கள் தங்களுடைய குடும்பத்துடைய நலனுக்காக வெளிநாடுகளுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு முன்னாள் அமைச்சரும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவருமான டக்ளஸ் தேவானந்தா.
யுத்த சூழலால் நிரம்ப மக்கள், தமிழ் மக்கள் வெளிநாட்டுக்கு புலம்பெயர்ந்து போயிருக்கிறார்கள். அப்போ அந்த புலம்பெயர்ந்த நாடுகளில் கூலிக்கென உழைப்புக்கேற்ற கூலி இருக்கிறபடியினால் அது இலவுன்னு நினைக்கிறாங்க. என்றால் அங்கேருந்து இங்கே காசுகள் வருது, அப்போ அங்கே போனால் நல்ல வாழ்க்கையை இது பண்ணலாம்னு. அது வந்து இந்த யுத்தம்தான், அந்த யுத்தம்தான் எங்களுக்கு இந்த பிரச்சனையை அந்த நிலைமையை கொண்டு வந்திருக்கு. உண்மையாக இங்கே இலங்கை இன்றைக்கு வந்து 6 லட்சம் பேர் இருக்கணும் என்றால் இந்த யுத்தம் இன்றைக்கு இல்லாமல் இருந்திருந்தால் இங்கே 15 லட்சம் பேர் இருந்திருக்க வேணும் கூட நாட்டில். அப்போ இன்றைக்கு முந்தித்தான் அந்த குடும்பங்களை விட்டு பிரிகிறது, தள்ளி இருக்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு சங்கடமாக இருந்தது. ஆனால் இப்போ அது வந்து கொழம்புக்கு போகிற மாதிரி அல்லது சென்னைக்கு போகிற மாதிரி இப்போ இன்றைக்கு ஜெர்மனிக்கு பிரான்ஸுக்கு போகிறது இந்த உலக ஓட்டத்தில் அது ஒரு நடைமுறையில் வந்துட்டுது.
இதை பற்றி நம்ம பொதுமக்கள் கிட்ட கேட்டப்போ என் பிள்ளைங்களையும் நான் வெளிநாட்டுக்கு தான் அனுப்புவேன்னு சொன்னார் யாழ்ப்பாணத்தில் நாம் சந்தித்த ஒரு டீ கடைக்காரர்.
இங்கே வந்து பொருளாதார தடை நிறைய இருக்குது. இப்போ இவர் இப்போ நான் ஆட்சிக்கு வந்திருக்கிறேன். அப்போ இனி நாங்கள் இவரை பற்றி இனி போக போகத்தான் எங்களுக்கு இவற்ற கொள்கைகள், இவற்ற பொருளாதார தடைகள், இவற்ற எங்களுக்கான ஒரு தீர்வு என்ன மாதிரி கிடைக்கின்றது இவர் இன்னும் கொஞ்ச காலம் போன அப்புறம் தெரியும். இப்போ வந்திருக்கு. அப்போ இதுக்கு முன்னம் இருந்ததெல்லாம் எங்கண்ட தமிழ் மக்களுக்கு எதுவுமே செய்ய இல்லை. பொருளாதார தடையாலான் இங்கத்திய இளைஞர் யுவதிகள் வந்து கூடுதலான 100க்கு 80% ஃபாரினுக்கு போகிறதுக்கு காரணம் இதுதான். வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கு காரணம் இதுதான். தங்களை காப்பாற்றணும், தங்களோட குடும்பத்தை காப்பாற்றணும், தங்களோட குடும்பத்தின் கஷ்டங்களை நிவர்த்தி செய்யணும்ட்டு இப்போ இந்தியா வெளிநாட்டுக்கு போயினோம். இப்போ அது இப்போ வெளிநாட்டுக்கு போகிறதால நாங்கள் பிள்ளைன்னு சொல்லி ஏண்டா இங்கத்திய சூழல் அப்படி, சூழலுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்களும் வாழணும். அப்படி இப்போ சில நேரம் இந்த பிள்ளை நாளைக்கு வளர்ந்து படிப்பு முடிஞ்சால் நானும் சில நேரம் அனுப்புவேன் வசதி இருந்தால். அப்படி எல்லாரும் அதைத்தான் விரும்பினோம். பிள்ளை நல்லா இருக்கணும், எங்கே இருந்தாலும் எங்களோட பிள்ளை நல்லா இருக்கணும்னு தான் விரும்பினோம். எந்த தாய் தகப்பனும் தங்களோட பிள்ளை கெட்டு போகிறதுக்கு விரும்பாயினோம்.
படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறத இலங்கையில் நம்ம பார்த்த பலரும் சொன்னாங்க. பள்ளி இறுதி ஆண்டு வரை படிச்சுட்டு தேயிலை பறிச்சுக்கிட்டு இருந்தவங்களை மலையகத்தில் நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. இதையெல்லாம் சேர்ந்து இலங்கை தங்களுடைய எதிர்காலத்துக்கு உகந்த இடமில்லை அப்படிங்கிற முடிவுக்கு வந்து சேர்ந்திருக்கிறாங்க தமிழ் இளைஞர்கள். பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இந்த பிரச்சனைக்கு, அதாவது போர் முடிஞ்சு இவ்வளவு நாளுக்கு பிறகும் இலங்கை தங்களுடைய எதிர்காலத்துக்கு ஏற்ற இடம் இல்லை அப்படின்னு தமிழ் இளைஞர்கள் நினைக்கிறதுக்கு என்ன தீர்வு, இதை எப்படி தீர்க்க முடியும் அப்படின்னா, இலங்கை சுதந்திரம் அடைஞ்சதிலிருந்து அங்கே நடந்த பல பிரச்சனைகளில் இந்தியா தலையிட்டு இருக்கு. மலையகத்தில் இருந்த இந்தியா வம்சாவளி தமிழர்கள் பிரச்சனைக்கு சாஸ்திரி ஸ்ரீமாவோ ஒப்பந்தம், ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு ராஜீவ் ஜெயவர்த்தனே ஒப்பந்தம்னு ஒப்பந்தங்கள் வழியாக ஒரு பக்கமும், இப்போ இலங்கை அதிபராக இருக்கிற அனுரகுமார திசநாயக்காவுடைய ஜனதா விமுக்தி பெரமுனா, அதாவது JVP ஆயுத போராட்ட இயக்கமாக இலங்கை அரசுக்கு எதிராக கிளர்ச்சி செஞ்சப்போ இராணுவ ரீதியாகவும் தலையிட்ட இந்தியாவுடைய உதவியை தான் இப்போவும் இலங்கை தமிழர்கள் நாடுறாங்க. இந்தியா தான் இந்த பிரச்சனையிலிருந்தும் தங்களை மீட்டெடுக்க முடியும் அப்படின்னு நம்புகிறாங்க.
தமிழ் மக்கள் நம்பக்கூடிய ஒரே ஒரு நாடு இந்தியா மட்டும்தான். வேறு எந்த ஒரு நாட்டையும் நாங்கள் நம்ப இயலாது. ஒரு இனமாக எங்களுக்கு வந்து எங்களுடைய அடுத்த இதுக்கு நாங்கள் போகிறதுக்கு வந்து இனி அரசாங்கத்தை நம்ப இயலாது. எங்களோட பொருளாதாரம் வந்து இப்போ ஒரு நல்ல நிலைமையில் இல்லை. ஒரு நாடாக நாங்கள் முன்ன வரணும்னா எங்களுக்கு இந்தியா கை கொடுக்கணும்.
இலங்கையுடைய பொருளாதாரத்தை விட அதிகமான செல்வம் வச்சிருக்கிற இந்திய செல்வந்தர்கள் இலங்கையில் முதலீடு செய்யணும். குறிப்பாக தமிழர் பகுதிகளில் முதலீடு செய்யணும். யாழ்ப்பாணம் துறைமுகம், விமான நிலையம் இதையெல்லாம் சரியான முறையில் பயன்படுத்தணும்னு சொல்கிறாரு கீதநாத் காசிலிங்கம். இதை தாண்டி போர்க்காலத்திலேயாவது இளைஞர்கள் இலங்கையில் இருக்கிறதுக்கு ஒரு கனவு அவங்களுக்கு இருந்தது. தனித்தமிழ் ஈழம் அப்படிங்கிற தங்களுக்கான ஒரு நாடு கிடைச்சிரும் அப்படின்றதுக்காக, அதுக்காக போராடுறதுக்காக தமிழ் இளைஞர்கள் கணிசமாக இலங்கையில் இருந்தாங்க. ஆனால் இப்போது அப்படி எந்த கனவும் இல்லை. தமிழ் இளைஞர்கள் இலங்கையை விட்டு வெளியேறுறது தான் இலங்கையில் தமிழினம் சந்திக்கிற பெரிய சவால்னு சொல்கிற முன்னாள் அமைச்சர் மனோ கணேசன் கீதநாத் காசிலிங்கம் சொன்ன அதே கருத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறார்.
தமிழகத்தின் தென்பகுதியிலே இலங்கை தமிழர்களுக்கான விசேடமான ஒரு முதலீட்டு வலயம் ஏற்படுத்தப்பட வேண்டும், ஒரு இண்டஸ்ட்ரியல் ஜோன் ஏற்படுத்தப்பட வேண்டும். அங்கே வந்து முதலீடு செய்து அங்கே இருந்து இந்திய நிறுவனமாக இந்திய தொழிலதிபர்களின் தொழில்நுட்பத்துடன் சேர்ந்து இலங்கை புலம்பெயர் தமிழர்கள் தங்கள் முதலீடு இங்கே கொண்டு வர வேண்டும். அப்போ அளவுக்கு பாதுகாப்பு இருக்கிறது அல்லவா? நேரடியாக இலங்கையில் வந்து முதலீடு செய்வதற்கு புலம்பெயர் தமிழர்கள் தயங்குகிறார்கள். நம்பிக்கை இல்லை, ஏற்கனவே சொன்ன நம்பிக்கை இல்லை அவர்களுக்கு. காரணம் அதுதான் காரணம். ஆகவே இப்படி செய்வார்களே ஆனால் இந்தியாவை அரசாங்கத்தின் அங்கே பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனம் இங்கே வருவானால் அதை இலங்கை அரசாங்கம் இந்திய நிறுவனமாக கணிக்கும்.
இலங்கையிலிருந்து தமிழ் இளைஞர்கள் வெளியேறி இலங்கையில் தமிழர்களுடைய மக்கள் தொகை குறையிறதால தமிழர்களுடைய அரசியல் பிரதிநிதித்துவத்திலையும் பெரிய பாதிப்பு ஏற்படுத்துது. இதுக்கு முன்னாடி 7 நாடாளுமன்ற ஆசனங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு இருந்தது. இப்போது அங்கே 6 ஆசனம் மட்டும்தான் இருக்குது. இது இலங்கையில் தமிழர்களுடைய மக்கள் தொகை குறையிறதால ஏற்பட்ட பாதிப்புகளில் ஒன்று தான். மக்கள் தொகை குறைவு அப்படிங்கிறது அரசியல் அதிகாரத்திலையும் பாதிப்பை ஏற்படுத்துது. இலங்கையில் எதிர்காலம் சிக்கலாக இருக்கிற தமிழினத்தினுடைய அரசியல் அதிகாரமும் குறைக்கப்படுறது இலங்கையில் தமிழர்களுடைய எதிர்காலத்தையே ரொம்ப பெரிய கேள்விக்குறியாக்கியிருக்கு.
எந்த இனம் தன்னுடைய வரலாறை மறக்கிறதோ அந்த இனம் உலகத்தில் தன்னுடைய அடையாளத்தை இழந்து போகும். ஒரு இனம் தன்னுடைய இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு இடப்பெயர்வாகும் போது தன்னுடைய வரலாற்றிலிருந்தும் தூரமாக நகர்ந்து போகும். ஈழத்தமிழ் சமூகம் கடந்த அரை நூற்றாண்டு காலமாக அப்படியான ஒரு சூழலில் தான் இருக்கிறது. இலங்கையில் தமிழினத்தினுடைய மக்கள் தொகை குறைவது அரசியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் ஈழத்தமிழினத்திற்கு மிகப்பெரிய பாதிப்புகளை உண்டாக்கி வருகிறது. அதை களையும் முயற்சிகளை உலக தமிழ் சமூகம் மேற்கொள்ள வேண்டும். ஒன் இந்தியா செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கார்த்திக்குடன் யாழ்ப்பாணத்திலிருந்து ஜெயிலானி.